வழங்குபவர்கள்.
100 ஆண்டுகள் பாரம்பரியமிக்க உங்கள் சிவவல்லி விலாஸ் ஜுவல்லர்ஸ், நம்பர் 259, நேரு வீதி, புதுச்சேரி.
குவைத் மன்னர் ஷேக் நவாப் மரணமடைந்ததை அடுத்து அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புதுச்சேரி அரசு சார்பில் புதுவை சட்டமன்றத்தில் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. வளைகுடா நாடுகளில் ஒன்றான குவைத் உலகின் எண்ணெய் வளமிக்க 6வது பெரிய நாடாக திகழ்ந்து வருகின்றது. வளைகுடா நாடுகளில் வேறு எங்கும் இல்லாத வகையில் மிகவும் சக்தி வாய்ந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்றமாக குவைத் நாடாளுமன்றம் கருதப்படுகிறது. அங்கு ஆளும் அரசை விமர்சிக்க எதிர்க்கட்சிகளுக்கு முழு சுதந்திரம் அளிக்கப்படுகிறது. எனினும் ஆளும் ஆட்சியில் உள்ள குடும்பமே அரசு நிர்வாக பதவிகள், மன்னர் பதவி போன்றவற்றில் முழு கட்டுப்பாட்டை பெற்றிருக்கும். அரசியல் விவகாரங்களில் அந்த குடும்பத்தின் வார்த்தையே இறுதியானதாக கருதப்படும். நாடாளுமன்றத்தை கலைக்கவும் தேர்தலுக்கு அழைப்பு விடுக்கும் அதிகாரத்தையும் குவைத் மன்னர் பெற்றிருப்பார். அத்தகைய செல்வாக்கு மிக்க குவைத்தின் மன்னராக கடந்த 2020ஆம் ஆண்டு முதல் ஆட்சி செய்து வந்த ஷேக் நவாப் இவருக்கு கடந்த மாதம் திடீர் உடல்நலக் குறைவு ஏற்பட்டது. அதைத் தொடர்ந்து அவர் சிகிச்சை பெற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வந்தார். எனினும் மன்னருக்கு எந்த மாதிரியான உடல்நல பாதிப்பு ஏற்பட்டுள்ளது என்பது அறியப்படாமலேயே இருந்து வந்தது. இதனால் ஒட்டுமொத்த நாடும் அவரது உடல்நிலை குறித்து செய்திக்காக காத்திருந்தது. இந்நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த மன்னர் ஷேக் நவாப் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். குவைத் மன்னர் ஷேக் நவாப் மரணமடைந்ததை அடுத்து அவருக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாக புதுவை அரசு சார்பில் புதுச்சேரி அரசு அலுவலகங்கள் மற்றும் சட்டமன்றத்தில் தேசிய கொடிகள் அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டுள்ளது.
உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.